ஹஸ்தாய நமக. ஓம் நாளிகேஸ்வர பிரியாய நமக. ஓம் மகா கணபதிய நமக. ஓம் உசிஷ்ட கணபதிய நமக. ஓம் தர்ம கணபதிய நமக. ஓம் மகா கணபதி அம்மையப்ப கணபதி சுவாமினே சர்வஜனமே வசமானாய வசமானாய மகா அம்மையப்ப கணபதி சுவாமினே நமோ நமக. ஓம் சாமி.
கணபதி ராஜா கணபதி ராஜா யானை மேலே வந்தனமே. கணபதி ராஜா கணபதி ராஜா யானை மேலே வந்தனமே. யானை மேலே வந்தனமே. தம்தன தம்தன தாளம் போட நர்த்தன நாயகன் பாதம் மாட. தம்தன தம்தன தாளம் போட நர்த்தன நாயகன் பாதம் மாட. கணபதி ராஜா கணபதி ராஜா ஜெய் ஜெய் கணபதி ராஜா கணபதி ராஜா யானை மேலே வந்தனமே. கணபதி ராஜா கணபதி ராஜா யானை மேலே வந்தனமே. அம்மையும் அப்பனும் உலகம் என்று உணர்த்திய கஜமுகன் வந்தனமே. அம்மையும் அப்பனும் உலகம் என்று உணர்த்திய கஜமுகன் வந்தனமே. கணபதி ராஜா கணபதி ராஜா யானை மேலே வந்தனமே. ஜெய் ஜெய் கணபதி ராஜா கணபதி ராஜா கணபதி ராஜா யானை மேலே.